தமிழகத்தில் தேர்தல் முடிந்தது, பண்ணை வீட்டில் ஜெயிக்கப் போவது உறுதி தலைவரே, தயவு கூர்ந்து மத்திய அமைச்சர் பதவியை கொடுத்துவிட்டு நல்ல ஒரு சிறப்பான என்னை கவனிக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார் ஒரு மிக முக்கியமானவர். யாரப்பா அவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பன்னீர் தான். ஓகேங்களா? பலாப்பழம் சின்னத்திலே வெற்றிகரமாக போட்டி போட போகின்ற நம்முடைய மாண்புமிகு அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எப்பேற்பட்ட நிலையிலும் வந்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது ஒரு புறம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நண்பர்களே, பண்ணை வீட்டில் மத்திய அமைச்சருடைய பதவியை வந்து கேட்டாராம் ஓ பன்னீர்செல்வம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் பண்ணை வீட்டில் மத்திய அமைச்சர் பதவி வந்து கேட்கப்பட வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருப்பதாக தகவல்கள் அப்படின்றதும் வெளியாகி இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. கேட்கலாம், மனுஷனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உரிமை இருக்கு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே தன்னுடைய பையனுக்குத்தான் சீட்டு கிடைக்கல, பட் இப்போ நானே வந்து களத்தில் இறங்கி நான் நிற்கிறேன், எனக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு, மோடிஜி எனக்கு பார்த்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்கள் ஒரு உத்வேகத்துடன் இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது ஒரு புறம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நம்முடைய தமிழகத்துல உண்மையில அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்பவே அதிகமாக வந்து இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் சரி, பண்ணை வீட்டில் மத்திய அமைச்சர் பதவியை கேட்டாலும் சரி, அல்லது மற்ற துறை சார்ந்த எனக்கு சீட்டு வேண்டும் கேட்டாலும் சரி, கண்டிப்பாக அதை மோடி வந்து செய்து கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ ஓப்பனாக சொல்ல போனோம் அப்படின்னா ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ அல்லது ஐபிஎஸ்ஆ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான போட்டிகள் அதிமுகவிலையும் இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நேரடியாக. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அமைச்சர்களின் பட்டியல்களில் யார் வந்து முன்னிலை பெற போறாங்க, யார் வந்து முன்னிலை பெறாமல் இருக்க போறாங்க அப்படின்றது எல்லாமே இங்கு ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக வந்து பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அதனால வந்து காணொலியை தொடர்ந்து பாருங்க, நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ மத்திய அமைச்சர் பதவி அப்படின்றது சாதாரணமான ஒரு பதவி அப்படின்றது வந்து கிடையாது. அந்த பதவியினால ஓபிஎஸ் ஒரு மிகுந்த ஒரு முக்கியத்துவமான இடத்தை நோக்கி நகர்வை நகர்வதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாருக்கு எப்பேற்பட்ட ஒரு அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பண்ணை வீட்டில் மத்திய அமைச்சர் பதவி கேட்டதன் விளைவாகவே பரபரப்பான நிகழ்வுகள் அரசியல் களத்தில் அரங்கேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன விதமான தகவல்கள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது போல் நிறைய விதமான காணொளிகள் அடுத்தடுத்து இருக்கிறதையும் நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால் வந்து மறக்காமல் நம்முடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். யாருக்கு மக்கள் ஓட்டு போட்டுக்கிட்டு வந்துட்டுருக்கிறாங்க, என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் ஒன்று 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 ஒன்றுன்னா நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். மறக்காமல் நம்முடைய Tamilaga Arasiyal என்னும் சேனலுக்கு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்து விடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.